முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே ஓலைச்சுவடிகள் மூலம் thuraiyur ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். thuraiyur ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்று தொன்னூற்று ஒன்று. சுவடி வாசித்தளித்தவர் T Rajendran, M A B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. ஞான வேலி கொண்ட அரங்கனே, ஞானிகளை உலகமெங்கும் படைக்க வேண்டி ஞான பண்டிதன் என் சக்தியாக வந்த குருராஜனே, அரசனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரையாசி. சோபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. வரமாக அரங்கன் உன் வழி உலகோர்க்கு வல்லமைப்பட தீட்சை பலம் தருகின்றேன். தருகவே உன் தொடர்பு கூட்டி தக்கபடி அன்னதானத்தில் உதவி செய்து கொண்டு பெருமைப்பட என் பூஜை செய்து பேருலகில் உன் தீட்சை பெற்ற எல்லோருக்கும் எல்லோருக்கும் ஆறுமுகன் என் ஆசியும் துணையும் இணையில்லாத ஞான ஒளி காட்சியும் உண்டு உண்டு. உண்டான சர்வபலம் கூடி உலகோர் உன் வழி இந்த உலகை மாற்றும் வித்தையை நன்னயமாய் சுத்த சன்மார்க்க நெறி கொண்டு நாடெங்கிலும் அன்னதான சேவை செய்து கொண்டே செய்து கொண்டே உலகோர் அடைய நேரும். சிறப்பான மார்க்கத்தை மெய்ஞானமாக ஏற்று உலகோர் முன்மொழிந்து உன் நாம ஜபத்தோடு உருவாக்கி வர வருகின்ற மக்கள் அனைவருமே வருங்காலம் உணர்ந்து தெளிந்து பெருமைப்பட ஆறுமுகன் என் ஆசியோடு பிசகில்லா உலக மாற்றம் நிகழ்த்தி இனிதே அச்சமர அரங்கன் அவதார நோக்கமாக அனைத்திலும் வெற்றி கண்டு சிறப்பர். ஞான அறிவுரை ஆசி முற்றே. சுபம்.